ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவல் இருந்தால் போதுங்க, ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக நம்ம பசங்களுக்கு பணியாரம் செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு 2 கப் அளவு அவல் எடுத்திருக்கேங்க. அவல் அதே ஈக்குவல் ரேஷியோவில் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அழகாக அது கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதை நாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. நிறைய தூசெல்லாம் இருக்கும் அதில், மண் ரொம்ப நைஸ் மணல்லாம் இருக்குங்க இதில். பாருங்கள், இதில் எவ்வளோ தூசு மணல்லாம் இருக்குது பாருங்கள். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அவலோட நான் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு பழைய சாதம் மிச்சப்பட்டிருந்ததுங்க, அதை நான் கலந்துருக்கேன். 2 கப் அளவு கோதுமை மாவும் நான் கலந்துருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு இல்லைன்னா கவலைப்பட வேணாம், அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, என்ன மாவு இருக்கோ உங்ககிட்ட நீங்கள் மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கிட்டாங்க, சூப்பராக வரும். இது கூட எது நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும். இந்த வெல்லத்தில் பாருங்கள் எவ்வளோ மணல் வந்திருக்கு பாருங்கள், நர நரன்னு. நீங்கள் சாதம் சுடு சாதம் இருந்தாலும் கலந்துக்கலாம், இல்லை பழைய சாதம் இருந்தாலும் கலந்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பழைய சாதத்தை தாங்க நான் கலந்துருக்கேன். இதை நம்ம கம்பல்சரி நம்ம எப்போ வெல்லம் எடுத்தனாலும் இப்படி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறது தாங்க பெட்டர். இப்போ நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. மெஷர்மெண்ட்டு திரும்பவும் சொல்லிடுறேங்க. 2 கப் அளவு அவல், 2 கப்பு கோதுமை மாவுக்கு சேர்த்துருக்கேன். 2 கைப்பிடி அளவு பழைய சாதம் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். எப்போ ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவோட பதம் வந்து நம்ம அடை மாவு இருக்குது இல்லைங்களா, கார அடை உரப்படெல்லாம் சுடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா திக்காக எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்கங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் நான் ஊற வச்சுட்டேன். மிக்சியில் போட்டு அரைக்காததுனால நான் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணி நம்ம இப்போ இதை ரெடி பண்ண வேண்டியது தாங்க. குழிப்பணியார சட்டியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஸ்பூனால் எடுத்து நீங்கள் வச்சிங்கனாலே போதும், அந்த அளவு தான் இருக்கும். அது கரெக்டாக ஃபில் ஆகும் உங்களுக்கு. ஏற்கனவே நம்ம திக்காக வேறு கலந்துருக்கோம். நல்லா எல்லாத்துலேயுமே ஊற்றுங்க. இப்படி குழிக்கு வெளியில் வராத அளவுக்கு ஊற்றுங்க. நான் கொஞ்சம் சதறிடுச்சு எனக்கு ஊற்றும் போதே, ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் ஊற்றும் போது கொஞ்சம் கரெக்டாக ஊற்றிட்டிங்கன்னா நல்லா அழகாக வரும் ஷேப் வந்து உங்களுக்கு. ஏலக்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இங்கே இன்றைக்கி என்கிட்ட இல்லை, அதனால் நான் போட்டுக்கல. ஏலக்காய் பவுடரும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். இந்த 2 கப் அளவு அவலுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 12 ஒரு ஈடுக்கு வந்து 12 பணியாரம் வந்ததுங்க. 3 ஈடு பணியாரம் நான் வந்து சுட்டேன். ஆல்மோஸ்ட் வந்து நைட்டுமே பசங்க சாப்பிட்டாங்க. அந்தளவு வந்து பணியாரம் வந்துச்சு. 36 பணியாரம் வந்ததுங்க டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா. ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டோம். நைட்டும் கொஞ்சம் மிச்சப்பட்டுச்சு. ஸ்வீட்டுங்கிறதுனால திகட்டும் இல்லைங்களா, அதனால் பசங்க நைட்டும் வச்சு சாப்பிட்டாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.